வணக்கம் சார், நான் ஹெச்ஆர்கே கிரீன் வேர்ல்டு சேர்மன் பேசுகிறேன் சார். தொழுப்பேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரில் வந்து செம்மர தோப்பு வந்து வச்சு கொடுத்துருக்கோம் சார். இது இருபத்தி ரெண்டு சென்டர் நம்ம பிரிச்சிருக்கோம். ஜஸ்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் சார். நம்ம பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த செம்மர தோப்புல இருபத்தி ரெண்டு சென்டில் நாலு கிரவுண்டில் சார் இந்த மாதிரி ரெண்டு வருஷம் வளர்ந்த மரத்தை வந்து நம்ம வச்சு கொடுக்குறோம் சார். ரெண்டு வருஷம் வளர்ந்த மரம் பாருங்க, ட்ரங்க் பாருங்க, இது ஒரிஜினல் சார். ராஜமுந்திரி கடையத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம். இதனுடைய மதிப்பு வந்து பத்து லட்சம் சார். எண்பதுலேருந்து எண்பத்தி ஒரு மரம் வச்சு கொடுத்துருக்கோம் சார். எண்பத்தி ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து மதிப்புள்ள மரம் சார். பக்கத்தில் நமக்கு ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு, வெறும் முந்நூற்றம்பது ரூபா தரும். அதுவும் இஎம்ஐல தரும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட்டினா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுத்துரும். மீதி வந்து இருபத்தி நாலு மாதம் வந்து நீங்கள் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வெறும் இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் கட்டிக்கலாம் சார். ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக சொட்டு நீர் பாசனம் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். அஞ்சு வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து registration free, patta free. After five இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஏஎம்சி ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஐநூறுரூவான்ற விதத்தில் நாங்களே வாங்கி லைஃப் லாங்காக வந்து இந்த மரத்தை வளர்த்து பராமரித்து உங்களுக்கு கொடுக்குறோம். மரத்தை வந்து சேல் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு என்ஓசி வாங்குறதுலேருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நம்ம அடங்கல்ல சேர்க்கறதுலேருந்து எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறோம். இதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டென் லேக்ஸ் போகுது ஒவ்வொரு மரமும். இன்னைக்கு வந்து நீங்கள் லட்சத்தில் போட்டிங்கன்னா பதினஞ்சு வருஷம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்டு எல்ஐசியில் வரதை விட கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா பல மடங்கு லாபம் வரும், கோடிக்கணக்கில் லாபம் வரும். இதை நம்பி வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சாயிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வளரும் சார். இதுக்கு நாங்கள் கேரண்டி. நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அது பதினஞ்சு வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் சார். வீட்டில இருந்தே பிக்கப் பண்ணி உங்களுக்கு வந்து ட்ராப் பண்ணுவோம் சார். சைட் விசிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ சார். நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் வந்து பிளாட்டுங்க ரெசிடென்சியல் ஏரியா தான் இருக்குது. அந்த ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு மத்தியில தான் நம்ம வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்கோம். நமக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆலன் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, மேல்மருவத்தூர் ஸ்கூல் இருக்கு, தட்சசீலா யூனிவர்சிட்டி இருக்கு, காலேஜஸ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. நம்மளை சுத்தி பாத்தீங்கன்னா சார் அச்சரப்பாக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மலைமாதா கோவில் வந்து சர்ச் இருக்கு, பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்கு, பெரும்பேர் கண்டிகை முருகன் கோவில் இருக்கு, மேல்மருவத்தூர் கோவில் இருக்கு, நடுபழனி முருகன் கோவில் இருக்கு. சுத்தி கோவில்கள் மற்றும் காலேஜுகள் நிறைந்த இடம் சார் இது. ஜிஎஸ்டி ஒட்டி டூ கிலோமீட்டர்ஸ் தான். அதுவும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் தாலுக்குல தொழுப்பேடு கிராமத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு சார்.